இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் இப்பொழுதே அது தோன்றும் நீங்கள் அதை அறியீர்களா நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவே கரங்களை உயர்த்தி ஹாலே லூயா நான் புதிய காரியத்தை செய்கிறேன் கத்தர் சொல்லும் போது தம்மை எப்படி அறிமுகப்படுத்தி சொல்லுகிறார் என்றால் நானே உங்கள் பரிசுத்தராகிய கத்தரும் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர் சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்கி சமுத்திரத்திலே வழியை உண்டாக்கி வனாந்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு கத்தர் தம்மை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால் சமுத்திரத்திலே வழியை உண்டாக்கின கத்தர் சொல்லுகிறதாவது ஆமே சமுத்திரத்தில யாருக்கு வழியை உண்டாக்கினார் இப்ப யார்த்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா அவங்கள்தான் சொல்லிட்டு இருக்கிறார் சூழ்நிலைகள் பெரிதாகும் போது நம்ம மறக்கிறோம் கத்தை நடத்தி வந்த பாதைகளை மறக்கிறோம் நம் கண்கள் கண்ட பெரிய அற்புதங்களை மறக்கிறோம் பெரிய அடையாளங்களை மறக்கிறோம் பெரிய அதிசயங்களை எல்லாம் மறக்கிறோம் இந்த நாளில கத்தை பேசுகிற வார்த்தை என்ன அப்படின்னா சமுத்திரத்திலே வழியை உண்டாக்கினவ இந்த வராந்திரத்துல வழியை உண்டு பண்ணுவார் வனாந்திரத்திலே வழியை உண்டாக்கினவர் யோர்தானிலும் வழியை உண்டு பண்ணுவார் யோர்தானிலே வழியை உண்டு பண்ணினவர் எரிகோவிலும் வழியை உண்டு பண்ணுவார் கத்த சொல்ல வருகிற செய்தி இதுதான் உன் சுதந்திரத்தை நீ அடையும் வரை உனக்கான பாதை திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும் கரங்களை சட்டி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம் உன் சுதந்திரத்தை நீ அடையும் வரை நீ சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னாக நிற்கும் போது வனாந்திரத்துல வழி திறக்காது சிவந்த சமுத்திரம் திறக்கப்படும் சிவந்த சமுத்திரத்தை திறந்தவர் இந்த வனாந்திரத்துல வழியை திறப்பா இந்த வனாந்திரத்துல வழியை திறந்தவர் இந்த அந்த வனாந்திர வனாந்திரத்தை கடந்துட்டோம்னா அது பாஸ்ட் வனாந்திரத்துல வழியை திறந்தவர் எவர்தானிலும் வழி திறப்பா எவர்தானில வழி திறந்தவர் எரிகோமிலும் வழி திறப்பா ஆவேன் எனக்கான சுதந்திரத்தை நான் கத்துறை அல்லவா நம்பி வந்திருக்கிறேன் எத்தனை பேர் இந்த காலை வேளையில கைகளை உயர்த்தி சொல்வீங்க அப்பா நான் உங்களை எல்லாமா நம்பி வந்திருக்கிறேன் அல்லவா நம்பி வந்திருக்கிறேன் உண்மை எல்லவா நம்பி வந்திருக்கிறேன்